தெய்வ தமிழாக வந்து என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய கவிதை தமிழாகவும் வந்து நின்று என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 318வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 319வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். பிறர் செய்யும் எதையுமே அறியாத பேதையைப் போலவும் சிறப்பு தன்மையை உணர்ந்து வெற்றி அடைய முயற்சி செய்யாத ஒருவர் இகழ்ச்சியை அடைவது போலவும் இருக்கின்ற உனது நிலையை எண்ணி பார்க்காமல் இறந்தவள் போன்ற நிலையில் இருந்து நீ எதனை சாதித்தாய் என்று மந்தரை கைகேயிடம் கேட்டாள். பாடல் எண் 319. பிறர் செய்யும் தீங்கறியா பேதை என்றே உறைந்தாயோ, சிறப்பறியார்க்கு இகழ்வனும் மெய் சிந்தித்தல் துறந்தாயோ, அறமில்லார் அவர் நெஞ்சில் அனல் வஞ்சம் மறந்தாயோ, இறந்தவள் போல் நிலையினில் நீ இருந்து எதிலே சிறந்தாயோ. இதுவே அந்த 319வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பிறர் செய்யும் தீங்கறியா பேதை என்றே உறைந்தாயோ என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். மந்தரையானவள் கைகேயி தாயிடம் தொடர்ந்து பேசினாள். நீ நல்லவள் என்பதால் உனக்கு எதிராக பிறர் செய்து வருகின்ற தீங்கினையும் நீ அறியாதவளாய் இருக்கின்றாய் என்றே தோன்றுகிறது. உன்னை சுற்றி நடப்பவற்றையும் கூட அறியாமல் இருக்கும் அறிவிலி என்னும் பேதை பெண் போலவே நீ இங்கே வாழ்ந்து வருகிறாய் போலும். சிறப்பறியார்க்கு இகழ்வனும் மெய் சிந்தித்தல் துறந்தாயோ. ஒருவர் பிறருடைய மேன்மையையும் சிறப்பு தன்மையையும் அறியாத நிலையில் அந்த குறிப்பிட்ட நபரை பெருமைப்படுத்தாத செயலினை செய்துவிடும் வெறுப்பு செயல்பாட்டினை செய்ய நேர்கையில் தாமே இகழ்வினை அடைவர். அத்துடன் தன்னுடைய சிறப்பு தன்மையையும் உணர்ந்து அறிந்த ஒருவர் தான் அவ்வாறு தன்னுடைய சிறப்பு தன்மையினை அறிந்து கொண்டதன் மூலம் தனக்குரிய சிறப்பான துறையில் கவனம் செலுத்தி அதன் மூலமாக வாழ்க்கையில் பெரும் வெற்றிகளை பெறுவர். ஆனால் அதற்கு மாறாக தன்னுடைய சிறப்புத்தன்மை, தகுதி என்னவென்று தானும் அறியாமல் இருப்பவர்கள் வாழ்க்கையில் தோல்விகளை அடைந்து பெரும் இகழ்ச்சியினையும் அடைவர். அதுபோலவே நீயும் உனது சிறப்பு தன்மைகளை ஆராயாமல் இருப்பது உனக்கு எதிராக நீயே செயல்படுதல் போன்றது என்பதை எண்ணி பார்க்கவும் மறந்துவிட்டாயோ? அறமில்லார் அவர் நெஞ்சில் அனல் வஞ்சம் மறந்தாயோ? நீ அவ்வாறு உன்னை எண்ணி பார்க்கவும் மறந்து போனவளாய் இருக்கையில் உனக்கு எதிராக செயல்படுவோர் நெஞ்சிலே நெருப்பு போன்ற வஞ்சகம் நிறைந்திருந்து அந்த வஞ்சகம் உனக்கு பகையாகவும் மாறி இருப்பதையும் நீ அறிய மறந்து விட்டாயோ? இறந்தவள் போல் நிலையினில் நீ இருந்து எதிலே சிறந்தாயோ? இவ்வாறு தன்னை சுற்றி நடக்கும் எதையும் கவனிக்காமல் இருப்பது இறந்ததை போன்ற நிலைக்கு சமமானது. அவ்வாறு இறந்தது போன்ற நிலையில் இருக்கின்ற ஒருத்தி எவ்வாறு தன்னை சுற்றி நடக்கின்றவற்றை அறியாமல் இருக்கின்றாளோ அதுபோலவே நீயும் இருந்து வருகிறாய். இவ்வாறு இருப்பதனால் நீ சாதித்தது என்ன என்பதையும் எண்ணி பார்ப்பாயாக என்று மந்தரை கைகேயிடம் கூறினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 320வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.